தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரியில் நடந்த பிரச்சனைலாம் குறித்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் சொல்லி நம்புறேன். சிவராமன் அப்படிங்கிற நபர் ஒரு பள்ளியில் வந்து என்சிசி கேம்ப்லோடைய ஒரு ஸ்டாஃப் மாதிரி ஜாயின் பண்ணி அதுக்கு பிறகு நடந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். அங்கிருந்து சிறு சிறு மாணவிகளிடம் வந்து தவறாக நடந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி, பாலியல் சீண்டு செய்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து குற்றச்சாட்டு எழுப்பப்பட்ட நிலையில் அவர் மீது வந்து வழக்கு பதியப்பட்டது. அவர் நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு பொறுப்புலுமே இருந்திருக்கார் அப்படிங்கிற தகவல் அதுக்கப்புறம் வந்தது. ஸோ இப்படிப்பட்ட சூழலாக அவர் கைது செய்வதற்கு முன்பே வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு விடயம் தெரிந்து உடனடியாக கட்சியை விட்டு நீக்கிறாரு. அப்புறம் இரண்டு நாட்களுக்கு பிறகு சமூக வலைதளங்கள் முழுவதுமாக பெரிய மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாற அதை அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் சூசைட் அட்டம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற செய்தி வரைக்குமே வந்து இது வரைக்கும் இருக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவர் வந்து அங்கிருந்து வந்து அப்ஸ்கண்ட் ஆகிறதுக்கு பல நபர்கள் உதவினார்கள். அவர்கள் வந்து சில நபர்கள் நாம் தமிழ் கட்சியிலுமே இருந்தார்கள் அப்படிங்கிற தகவல் அப்போ வந்து கசிய தொடங்கியது. அதிக நபர்கள் நாம் தமிழ் கட்சியில் இருக்கின்றவர்கள் அவருக்கு வந்து உறுதுணையாக இருந்தார்கள் இந்த விடயத்தில் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லப்பட்டது. ஸோ அவரை வந்து கா பாதுகாப்பதற்கா இல்லை அவருடைய நண்பர்களா அப்படிங்கிறது சரியா தெரியல. அந்த சூழல் வந்து உறுதுணையாக ஆனால் சில நபர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறது தெரிய வந்ததுங்க. இப்படிப்பட்ட சூழலாம் நான் சீமான் அவர்கள் இதற்கு இந்த விஷயத்தை இன்னுமே டீப்பாக விசாரிங்க, இது மாதிரி நம்ம கட்சியில் இருந்தாங்க அப்படின்னா உடனடியாக கட்சியை விட்டு நீக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுக்க இந்த சிவராமன் அப்படிங்கிற நபர்களுக்கு தொடர்பு இருந்த நபர்களை வந்து கண்காணித்து அதுக்கு பிறகு வந்து அனைவருமே வந்து கொத்தாக இன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா நான் சீமான் அவர்கள் கட்சியை விட்டு ஒரு குரூப்பை வந்து நீக்கியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கிறோங்க. இவங்க வெளியில வந்த உடனே வழக்கம் போல கட்சி விட்டு போனவர்கள் என்னென்னலாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்களோ அதே மாதிரி நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், கட்சியில் எவ்வளோ நாளாக பயணிச்சுட்டு இருந்திருக்கோம், எங்களை எப்படி நீக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைய தினம் வந்து ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி அந்த குரூப் அப்படியே உட்காந்து வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்கிறோம். இன்னும் ஆனால் சீமான் அவருடைய வாயிலிருந்து வரவில்லை, அதாவது இந்த காரணத்திற்காக தான் இவர்கள் நீக்கிறோம் அப்படி சொல்லி சொல்லாவிட்டாலுமே தொடர்ச்சியாக நான் சீமான் அவர்கள் தனி கண்காணிப்பு ஒன்று வைக்க சொல்லி கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து இருக்கின்ற முக்கிய முக்கிய நபர்கள்லாம் வந்து நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியே நீக்க சொல்லி சொல்லிட்டார் அப்படிங்கிறது இதற்கு முன்பு தகவலாக இருக்குது. அது அடிப்படையில் இந்த குழு வந்து வெளியே நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ இவர்கள் மேலுமே வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மேல் கட்டமைப்புக்கு கொண்டுட்டே போகல, அதே போல் நாங்கள் சொல்கின்ற வேட்பாளர் அவர் நிறுத்த மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் அடுக்கி வந்துட்டு இருந்தாங்க. இதை வந்து எடுத்து வச்சுட்டு உடன்பிறப்புகள் எப்போ நமக்கு கண்டென்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி காத்திருப்பாங்க. ஏன்னா எப்போது சில ஆடியோக்கள் வருது, ரிலீஸ் வருது, ஆனால் சீமான் யார் கட்சியை விட்டு நீக்கிறா, தமிழ்நாட்டில் யார் ஆனால் சீமான் கட்சியை விட்டு நீக்கினாலோ நமக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் இவர்களுக்கு உடனடியாக தகவல் போயிடும், உடனடியாக எடுத்து அதை பகிர்ந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். வன்னியரசு போன்றவர்களாம் ஒரு படி அதிகமாக வந்து செயல்பட்டு இருக்காரு. உண்மையாலுமே இந்த மாதிரி பாலியல் வழக்கில் சிக்கிய சிவராமனுடைய அந்த நடவடிக்கைகளை கவனித்து உடனடியாக கட்சி விட்டு நீக்கினாலுமே அதற்கு பிறகு காலங்களில் இவர்களெல்லாம் வந்து அந்த சீமானை கவனிக்கிறார். இதெல்லாம் தெரிந்துமே கூட வன்னியரசு போன்றவர்கள் நியாயத்தின் பக்கம் நிற்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா இவர்கள் கட்சி விட்டு ஆனால் சீமான் விலகியது அப்படிங்கிறது சரிதான் அப்படிங்கிறத பதிவு பண்ணிருக்கணும். ஆனால் பார்த்தோம் அப்படின்னா சமூக வலைதளங்களில் இவர்களுக்கு முட்டு கொடுத்து வெளியில் வந்தவர்களுக்கு முட்டு கொடுத்து ரைட் அப்லாம் போட்டுக்கிட்டு இன்னுமே எண்ணற்ற உடன்பிறப்புகளை சில கொத்தடிமைகளை வந்து போட்டுட்டு இருந்தாங்க, பார்க்க முடிந்ததுங்க. மிகப்பெரிய வந்து வைரலாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தம்பிகள் உணர்ந்து தெளிய வேண்டியது ஒன்று தான். ஆனால் சீமான் அவர்கள் கட்சி விட்டு நீக்கியிருக்காரு அப்படின்னா அதற்கான காரணத்தை வந்து இனி வரும் காலங்கள் வெளியில் சொல்லுவார். அதே போல வந்து கட்சி விட்டு நீக்கி வெளியே போனவங்க வந்து வழக்கம் போல வைக்கிற குற்றச்சாட்டுகளாக தான் வந்து நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணிட்டோம் போயிட்டோம், நாங்கள் என்ன பண்றது போறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இதையுமே கடந்து நாம் தமிழர் கட்சி இனிமே வந்து வலுப்பெறணும். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் ஓரம் தள்ளிவிட்டு நமக்கான பாதையில் திறம்பட செயல்படும். இதையெல்லாம் பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.